ஐயோ
ஐயோ
ஆமா, அப்படின்னா என்னடா?
அப்படின்னா டப்பாங்க டப்பாங்க அப்படின்னா அக்கும்பக்கி ஓலை வெட்டுறது.
தப்பாங்க தப்பாங்கன்னா அப்படின்னா அது இருக்குது பாரு, மாற போய் வெட்டிட்டு வா.
யார் மெரிக்கிறது? அப்புறம்
நீதான் ஓலை வெட்டவனுக்கு மட்டை மெருக்கி தெரியாது.
மெரிப்ப நல்லா நான்.
நீ என்னம்மா மெரிப்ப? என்னடா?
ஏய் சப்ப,
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
நீயாடா
என்னடா கம்பெனி ஒருத்தன் கூட என்ன ஆம்பளையா மதிக்க. ஏய், கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம் குடுமா, காசா பணமா மண்ணு சாப்பிட்ட மனுஷன் நாங்க தான்.
முடியவே முடியாது. ஆச்சு பட தர. முத்தம் தானே உனக்கு வேணும், அவனுக்கு போய் கொடு.
ஆமா, ஐயோ வாணா, அவன் ஆன்செல்லாம் போடுவான். கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம்
சரிடா, நான் முத்தம் கொடுத்தா நீ வழி விட்டுருவியா?
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
எனக்கு முத்தம் கொடுக்கணும் ஆசையா இருக்கு.
ஆசையாகுது.
ஆனா இடைஞ்சலா இவன் இருக்கிறான். இவன் போனா உனக்கு நான் முத்தம் தரேன்.
இவ்வளவு தானா மச்சாங்க வாடா.
ஆமா,
ராஜா டே வாடா டே, உள்ள உள்ள ஒரு கோட்டு வாங்கி வச்சுக்கலாம். உனக்கு விவரம் பத்தாது ராஜா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுகி போடுவேன். எப்படியா பையன் செத்து ஜுரம் வந்துடும். போயிடுறாயப்பா.
காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கிற,
வேற எதை பிடிக்கணும்னு சொல்லு.
இங்க வேலை நடக்கணும்னா
போயப்பா என் ராஜா போன வாங்கிட்டு வர போன. ஐயோ போ.
இல்லைன்னா நான் போயிடுவேன்.
ஏய் ஏய் வாடி. ஏய் ஏய் எனக்கும், ஆஹா எனக்கும் எனக்கும் உனக்கு தான் பொருத்தம்.
என்னது?
லவ்
என்ன லவ்?
போயிட்டான் அவன்.
ஐ பைத்தியமா நீ?
முத்தம் தரேன்னு சொன்னிய, அது எப்போ கொடுப்பா?
சரி, நான் முத்தம் தரணும்னா நீ முன்ன வரணும். சரி, நான் முத்தம் தர போறேன். முதல்ல இது அவரு.
பேண்ட் ஆகுவா?
ஆமா,
பேண்ட் ஆகுனா
உனக்கு வேணுமா வேணாமா?
நாங்களே வாங்கணும்.
நீதான் அவுக்கணும்.
நான் பேண்ட் ஆகுத்துட்டேன், நீ என் பாவாடை ஆக மாட்டியா? நானே எல்லாத்தையும் ஆகணும்.
நீதான் அவுக்கணும். உனக்கு வேணுமா வேணாமா?
இது வீட்டுக்கு போக சொல்ல எடுத்துக்கிட்டு
இல்ல இல்ல, அப்படி போடு ஓரமா.
அது நாய் தூக்கி முடிச்சிடும்.
அதெல்லாம் எதுவும் தூக்கி போடு. அவுத்துட்டியா? இது அவரு.
நானே தான்.
நீ தான் அவுக்கணும். அவரு அவுக்க முடியலையா? சரி, கையை மேல தூக்கு.
டைட்டாகுது.
நீ கையை மேல தூக்கவே மாட்டியா?
இந்த
நல்லா தூக்கு. இப்ப தூக்கு மேல. அவரு அவருடா.
கூச்சமா இது.
சரி, கிட்ட வேணா அவுக்குறேன்.
வானம் நீ அப்படியே விடு.
அப்ப நான் போறேன்.
போடு சேராமுண்டா.
என்னடா அவங்க கூட ஒரே போராட்டமா இருக்குது.
முட்டை ஒரு என்ன ஆளாதான் ஆக சொல்றீங்க? எங்க அம்மாவோட சொல்லுவோம்.
யாரு நீ? சரி, எங்க நீட்டு வரல.
நேத்தா
கை உதறுது.
இங்க நரம்பு தலைச்சி ஆயிட்டு எனக்கு தான் பைத்தியம்.
யாருக்கு? அப்படியா? சரி, நீ கையை நீட்டு வேணா, கீழே போடு. சரி, நான் முத்த தரப்போறேன், உன் கண்ணை மூடு.
கண்ணை முன்னா இருட்டாயிடுவேன்.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ, இருட்டை பார்த்தா பாஞ்சிடுவேன் நானு.
நீ எப்படி பாயிர நான் பாக்குற. கிட்ட வா. கண்ணை மூடிட்டியா? ஏன் நான் முத்த தரப்போறேன், நான் தரப்போறேன்டா. ஏன் நான் தரப்போறேன்?
ஏமாத்துறாங்க.
யாரு? நானு ஏமாத்து. சரிதான், கிட்ட வா. கண்ணை மூடு. முத்த தரட்டா? நீ தரட்டுமா? ஏன் நான் தரப்போறேன்டா.
என்ன தொடக்கிறேன்? ஏடா எங்க பார்த்தா தொடக்கிற?
எப்படியா முண்டை காரி துப்பிட்டான்.
யாரைய துப்புறா?
மயில மயில நான் இறங்க போடுமா?
எனக்கு போட மாட்டாது.
அம்மாட அடியாத மாடு படியாது. ஒடியா முண்டை காரியா துப்புறா. யார் இவன் பேர் என்ன சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, முடியாதுடா,
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. சீத பேஜி வாயா. உம்மா அடிக்கிற அடிக்கிற இந்த அப்துல்லாபுரத்திலே அரைப்படி மூத்திரம் பேசிக்கணும். உம்மால பேர் நடி முடியாது.
சொல்ல மாட்டேன்.
ஏய்,
தூக்கி போட்டு நக்கி போடுமையா அம்மாவோட
என்ன பண்ற?
எத்தனை வாய்ச்சி மச்சான்
ஆமா, அவர் பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காட்ட.
சொன்னாளா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியாத.
ஆமா, உன் பெயர் என்ன?
என் பேர்
ஆமா, உன் பெயர் என்ன?
அப்பா.
ஏய், பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
அப்பா வாயை முட்டி சூத்தாஜா சொல்லுவாங்க.
அதே போல அவர் பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சு கடிச்சிட்டு வாய் முன்ன பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா நல்லா இருக்குதாடியே.
இவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நல்லா இருக்குதா? அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
ஏய், தன்னந்தனி காத்துக்குள்ள கோகிலாம்ப.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடிலாம குட்டிக்குள்ளே.
அத்தா.
ஏய்!
இந்த கானகத்தின் ஓரமாக
தன்னன் தனிமையில்
அழகாக இருக்கிறாயே.
ஆமா, இந்த இடத்தில் உனக்கு என்ன வேலை இருக்கிறது?
சி வாய முடுற நாயே. நம்ம ஆள அவன் மூஞ்ச முடியும் பாரு.
நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
என்ன அமைச்சர் விஸ்வகோடி எனது பையன்.
ஐயோ,
உன்னை பார்த்த உடனே
உன் மீது எனக்கு அளவில் ஆசை வந்து விட்டது.
வாய முடுற நாயே.
அடைந்தால் உன்னைத்தான் அடைவேன்.
இல்லை என்றால் இந்த மண்ணில் நான் மறைந்து விடுவேன்.
வேண்டாம்,
வா, கட்டி எடுத்து
ஒரே ஒரு முத்தம் கொடு.
தர முடியாது, முடியாதுடா,
தர முடியாது. அழகான ஒரு
உருவா அதற்கேற்ற பருவம்.
அண்ணன்
சின்ன இடை மரம் போன்ற துடை பொழுது மனம் புள்ளிமாரே.
ஆடை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கு ஒரே
வர முடியாது, வர முடியாது, முடியாது.
முடியாது. ஆமா, இந்த அழகான முகத்தை பார்க்கும் பொழுது எப்படியெல்லாம் காட்சியளிக்கிறாய். ஏ பண்ணு, காதல் கொண்டே நானடி, கட்டி முத்தம் தாயடி, காமன் கண்ணை வாட்டு தாடி கட்டி
ஆண்டவா,
ஆ ஓ
காதல் கொண்டே நானடி, கட்டி முத்தம் தாயடி, காமன் கண்ணை வாட்டு தாடி கட்டி.
ஆ ஓ.
உந்தன் அண்ணன் அண்ணையோ உன்னச்சனையோ அழைக்க போட்டு உனக்கு அங்கே அழகும் அழகு முகம் அழக வைக்கிறேன். உந்தன் அண்ணன் அண்ணையோ உன்னச்சனையோ அழைக்க போட்டு உனக்கு அங்கே அழகும் அழகு முகமும் அழக வைக்கிறேன் எனக்கு. அள்ளி உன்னை அழைத்திடுவேன் ஆசை தீர நான்.
அள்ளி உன்னை அழைத்திடவே அத்தை தீர நானே
அள்ளி உன்னை அழைத்திடுவேன் ஆசை தீர நான்.
அந்தரத்தை சாதிப்பேன் அழகு சிலை மானே. காதல் கொண்டே நானடி கட்டி மட்டும் தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வயண்டி.
என்ன நிலவே வைகநதிய கொஞ்சி கொடியம் நீங்க கொஞ்சம் கிளிய கோவையிலே
அடே
என்ன நிலவே வைகநதிய கொஞ்சி கொடியம் நீங்க கொஞ்சம் கிளிய கோவையிலே முத்த சத்தம் கேட்டிடவே
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
சத்தமின்றி நீயோ வந்தால் பித்தம் தீருமானே. கதை கொண்டே நானடி கட்டி மொத்த தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி.
ஐயோ ஆ ஐயோ ஐயோ நாய் மாட்டிக்கின்னு
விடமாட்டேன் உன்னை நான், விடமாட்டேன் உன்னை நான். விடமாட்டேன் உன்னை.
என்னென்ன கதி ஆக்குவானோ.
எத்தனை வாரமாக இப்படிப்பட்ட அழகான பெண்ணை நான் பார்த்ததே
கிடையாது, கிடையாது.
கையாடா, ஐயோ சொருப்பால் அடிப்ப கையாடா.
எனக்கு என்ன வேலை உனக்கு? தன்னன் தலைமையில் வந்திருக்கிறாயே.
அம்மா அம்மா
ஓ,
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு
போ பையா செத்துருடா பாரு.
என்ன அழகாக இருக்கிறாயே!
ஐயோ முன்னோடு வாங்க
இப்படி போன்ற அழகை பார்த்ததே
கிடையாது.
டேய்
என்ன அழகாக
புத்து புழுக புது மலை சென்றாங்க காட்சி.
காட்சியளிக்கிறாய்
அது மாத்திரம்
என்ன அழகாக இருக்கிறாயே!
என்னடா பண்ண சொல்ற? என்ன
உன் மீது அளவில் ஆசை வைத்து விட்டேன்.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
எனக்கு கொரோனா வந்து
ஏன் என்னை பார்த்து பயந்து
ஓடுகிறாய்?
பயம் வராதாடா, தொடாத செத்துருடா பாரு.
ஏன் பயந்து ஓடுகிறாய்? உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்ன பண்ணலாம்?
உன்னை தான் நான் திருமணம் செய்து
கொண்டு போகிறேன்.
ஐயோ
திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். கண்டே
நம்ம வாழ முடியாதுப்பா. நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு
ஏன் சண்டை போட வேண்டும்?
வேற என்ன இருக்குது?
திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக நான் இருவரும் 10 பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். அந்த 10 பிள்ளையும் முகம் உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ஐயோ ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி.
தாலி கட்டிட்டுமா?
டே பாவி, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது.
தாலி கட்டிட்டுமா? ஏன் இருக்கிறேனே,
பையா.
இப்போதே தாலி கட்டுறேன்.
ஐயோ முன்னூறு மாமா I love you.
ஐயோ,
ஐயோ வீட்டுல எப்படா
இப்போதான் என் மீது உனக்கு ஆசை வந்ததா?
மாமா உனக்கு என்ன வேணும்?
தாலி தட்டுமா? ஒரே ஒரு முத்தம்,
சைரன் ஒரே ஒரு முத்தமா,
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் போதும், தாலி கட்டிடுவோம். இதான் எடுத்து உன்னை.
ஒரே ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அப்பையா
ஏய், நான் சொல்றேன்,
ஓடாதடா நீ பின்னாடி சொல்லுவேன்.
உன் முகத்தை என்ன பார்க்க வேண்டும்?
மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரும்.
ஐயோ, இதே பெரிய புகை பானோட பாயிடும். புகை பானை எங்க வச்சிருக்க?
என்ன அழகாக இருக்கிறாயே.
இதை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்? ஆட்ட ஆட்ட தேன்
ஆட்டா ஆட்ட சோல சோல பல சோல.
ஐயோ, இவன் தேனை அழிக்கிறவன் பழுக்குதுராஜா. மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறது.
ஆசை வந்து விட்டதா?
கையை வச்சுல செத்துருவேன் நான்.
லேசாக போகிறாய் கண்ணே.
அங்கே இரு மாமா. ஐயோ ஐயோ,
ஓ, உன் முகத்தை பார்க்க வேண்டும்.
நானும் அம்மா தான் போறேன். மாமா,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
துணியை அவங்க நாம அப்பொழுதே நினைத்தேன், வந்தது இந்த குரங்கு மூஞ்சி தான். நேத்து நான் வந்தேங்க,
மாத்திட்டியா?
எதுக்கு வந்தீங்க?
தெரிஞ்சிடுச்சு. மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம்.
தேசமத்தில்லடா, தேசமத்தில்லடா.
ஐயோ, எங்க ஓடினா விடக்கூடாது.
ஏய், அந்த பெண்ணு எங்க ஓடி இருப்பான்? எங்க ஓட விட மாட்டேன்.
ஓடாதே.
ஏய், ஓடாத. வந்துட்டாடா, வந்துட்டாடா, வந்துட்டாடா.
விட்டடா.
ஐயோ, கடல் கண்ணி வந்துட்டாடா.
மார்கழி திங்கள் அல்லவா?
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுது.
உம்மா நான் கெஞ்சற, உம்மா மிஞ்சற.
என்னடா என்ன?
அன்பே, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் இறுதியாக கேட்கிறேன்.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டு எடுத்து விட்டு ஓடிவிட
நான் உறுதியா சொல்ற, தரவே முடியாது.
முடியாது.
முடியாதுடா.
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ராசாத்திக்காக,
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ராசாத்திக்காக.
எங்க கொஞ்சம்
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காசு.
ஏய், முத்தம் தர முடியுமா முடியாதா?
தர முடியாது.
சத்து உன்னை வீடு பதில. ஓடி வந்து சில சமயம் பொம்பளை. அடி பாரு இன்றோடு படுங்க. அடி பாரு இன்றோடு
தெரியும்
ஏய், இவனை விடக்கூடாது.
தங்கா, எங்கம்மா இருக்க?
ஏய், இவன் யாரா?
தங்கா, எங்கம்மா இருக்க?
ஏய், இவன் யாரா?
தங்கா, தங்கா, எங்கம்மா இருக்க? தங்கம்மா, என்ன பாடுது?
உனக்கு
தங்கா, என்ன ஆகுதுமா தங்கா உனக்கு? தங்கா, என்ன பாடுது உனக்கு? தங்கா, தங்கா, என்ன பாடுது தங்கா உனக்கு? எங்கம்மா இருக்க? தங்கா, தங்கா. ஐயோ, அட பாவி,
ஏய், ஓடாத, ஓடி வா.
என்ன விட்டுடுற? வேணாண்டா. அதுதான் அம்மா, அதுதான் அம்மா.
உம்மால கம்முனு பாரு, கத்தாத.
ஏய், எங்கடா வர்ற? ஏய், விடாத, விடாத, விடாத. அந்த பெண் என்னை விட்டு தப்பிக்க ஓடின. ஏய்,
யோ சொன்ன
மண்ணு எல்லாம் சாணி. ஏய், இது உடும்ப.
எப்படியா பையா சொன புடுங்க.
வர வர
ஐயோ, எறும்பு கடிக்குது.
எறும்பு கடிக்குதா? எறும்பு கடிக்காது, எறும்பு கடிக்காது. என்ன ஒரு நாத்தம் அடிக்கிறீங்க?
திரும்ப
ஏய், என்ன திரும்ப சொல்ற?
திரும்ப
என்ன திரும்ப சொன்ன? என்னடா இது? என்ன?
நாய் பிய வாயா.
மலையாளம் இருக்கிறதா? ஐயோ,
கோழி
என்ன உடம்புல வர வைக்க
ஐயா, நான் உள்ள பேசுறேன். ஐயா, இந்த அனந்த கானகத்தில அம்மன் சிலையில் இருக்கக்கூடிய நகைகளை அழகான ஒரு பெண்ணை இனிமேலும் இங்கிருந்தா ஓடே.
உள்ள யாரும் போகாதீங்க. கொள்ளை அடிக்க வந்தேன், கொள்ளை அடிப்பது விட்டு விட்டேன். நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடி விடலாம்.
ஐயோ ஐயா, ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே.
நான் வேண்டும் என்று கேட்டேன், கேட்டாயா?
என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி எனது கற்பை கெடுத்து விட்டீரே.
அதற்காக
இதற்கு மேற்பட்டு எனக்கு யாரையா திருமணம் செய்து கொள்வார்?
திருமணமா? திருமணமா?
ஏன் அழுதுங்க இருப்பா?
நான் அழுவேன்.
என்னண்டவா
திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா இவளை? எனது வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், அதில் நீயே ஒருவன். உனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் தோக்கிற மாதிரி உனக்கு கட்டிக்கோ.
வாடா செவடியா பையா, அந்த கம்பெனியில் இழுச்சு வாயினா
ஏ கட்டிக்கடா.
கண்ணு முன்னாடியே வைக்க போறது போவான். எவன் குழந்தைக்கு எவன் பேர் இன்சுல?
அவன் முகத்தை பாரு எப்படி இருக்கு.
ஏய், யாரு கருப்பு அழிச்சிட்டானா? கருப்பு போனா என்ன எதனா சோப்பு எடுத்து தடி போ. அம்மால வேலை முடிஞ்சுதான் வீட்டுக்கு கிளம்பணும்.
போதுறேன்,
சூத்த அர்த்தர் வச்சு.
தாலி கட்டிக்கிறாவளா?
ஏய், அவ கிடக்குறா. அவ என்ன எம்மாத்த பொண்ணு சிரிச்சு கலப்புற.
திருமணம் செய்து கொள்ள போக முடியுமா முடியாதா?
முடியாது.
ஏய் அடி பாரடி முந்தனை பதுக்க மாட்டேன். அடி பாரடி முந்தனை பதுக்க மாட்டேன். அடி
ஒன்றும் தேடி.
ஏய் என்னாச்சு பாரு. ஏய் என்னடா கீழே விட்டடவா?
என்னடா பண்ண?
ஏய் சும்மா ஒரு அடி தானே அடிச்சா.
அங்கத்தான் வைக்க போடல அடிச்சு எங்கேயா அடிச்சா? எப்படியாப்பா யாரா? ஏம்மா போயிடுமா? ஐயா ஏய் போயிடுமா? செல்ல பொண்ணு
என்னாச்சு கிட்ட போய் பாடுறா.
அம்மால செத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ என்னடா செய்யறது?
ஐயோ கொலை கேசுரா பாவி.
ஏய் எனக்கு பயமா இருக்குடா.
வைக்க போற கேஸ் பெயிலி வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஏய் என்னடா செய்யறது இப்போ?
ஐயோ
டேய் பயமா இருக்குடா டேய்.
அம்மாட ஒரு சான்ஸ் காட்டணும் கூப்பிட்டா என்ன
டேய் யாரோ ஒரு ஓடி வருகிற யாரோ தெரியல. யாரோ வர போறாங்க யாரோ. டேய் நம்ம இருவரும் மாட்டிக்கொண்டோம்.
அப்பா அப்பா தங்கா எங்கம்மா இருக்கு? தங்கா எங்கம்மா இருக்கு? அப்பா
சார்? நான் இல்லை சார், இவன் தான் சார், அவன் தான் சார்.
டேய்
தங்கா எங்கம்மா இருக்கு?
சத்தியமா நான்
ஐயா
சார் சார்
ஐயா
டேய்
சார் நீ இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க. அந்த அவன் தான் சார். சார் அவன் தான் வெச்சா போ.
அப்பா அப்பா எங்கம்மா இருக்க தங்கா? அப்பா தங்கா தங்கா அம்மா அம்மா தங்கா
கண்ணு தெரியல போச்சா அவனுக்கு.
அடே டேய் குத்து போயினா
தங்கா தங்கா அப்பா தங்கா தங்கா என்னம்மா ஆச்சு உனக்கு? தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா ஆச்சு தங்கா? சொல்லுமா, எழுந்திருமா, சொல்லுமா தங்கா.
பேச மாட்டேடாமா.
தங்கா
ஹை பைத்தியம், லூசு லூசு.
ஐயோ அப்பா
லவ் பண்ணலாமா?
தங்கா
வைத்தியம் ஆகிக்கிறாடா பாடியா.
தங்கா, தாகத்திற்காக தண்ணீர் கொண்டு வர சென்ற தங்கா, உனக்கு என்னம்மா நடந்தது?
டேய் ரெண்டு கண்ணு தெரியலடா உனக்கு.
என்னப்பா மனமாறி பேசுகின்றாய் தங்கா? கைக்கிறே, என்னப்பா மனமாறி பேசுகின்றாய் தங்கா? உனக்கு என்னப்பா நடந்தது சொல்லுமா தங்கா. தங்கா
கண்ணு தெரியாதவன் கரெக்டா மைக்கு வாங்குறான் பாரு.
அப்பா தங்கா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறுக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பரம்மா, நமக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கா
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் நம்மை போல அப்பா அம்மா யாரும். ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா. ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
எங்க வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தார். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் உன்னை பெத்து போட்டார்.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தார். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போ. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
நிறுத்து. ஏய்
என்னுடைய தாகத்திற்காக தண்ணீர் கொண்டு வர சென்ற என்னுடைய தங்கைக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லையே. தங்கா, என்னவாச்சு உனக்கு?
ஏய்,
ஏய்,
ஐயா,
ஏண்டி
உனக்கோ இரு பார்வையும் தெரியவில்லை.
அழுது கொண்டு வருகிறாயே?
உண்மைதான் ஐயா.
இரு பார்வையும் தெரியாத நீ அந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக
நான் ஐயா ஐயா அப்படிப்பட்ட செயலை நான் செய்யவில்லை ஐயா. சொல்வதை கேளுங்க ஐயா, அடிக்காதீங்க ஐயா, ஐயா அடிக்காதீங்க, சொல்வதை கேளுங்க ஐயா.
பையா நீ தாண்டா.
ஐயா ஐயா, அப்படிப்பட்ட செயலை நான் செய்வது கிடையாது ஐயா, செய்யவே மாட்டியா ஐயா.
அப்ப நாங்க செய்யணுமா?
என்ன நடந்தது என்றே தெரியவில்லை ஐயா. ஐயா ஐயா, நான் ஒரு நாட்டு இளவரசர் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசர் ஐயா.
ஏய் ஏய், இவன் தான் உண்மையை உண்மைன்னு சொல்லுவான்.
ஐயா
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா? ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்தில இப்படி அனாதையாக வர காரணம்
ஐயா, எங்களுடைய வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டது ஐயா, விதி விளையாடி விட்டது ஐயா.
அப்படி உங்க வாழ்க்கையில் நடந்தது என்ன?
ஐயா, சத்திய நீதி தவறாதே சத்தியபுரி ஆண்டு வந்தார் என்னுடைய தந்தை சத்தியசீலன். சத்தியசீலனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தாக மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள்.
உண்மைதான் ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து ஐயா, முத்து. என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஏய், யாருப்பா? உன் பேர் முத்தழகியா? ஒரு நாட்டை ஆள இளவரசியா நீ?
இல்லடா, என் பேர் தான் ரிப்பேர்.
ரிப்பேர் என்ன? சைக்கிள் ரிப்பேரா, ஸ்டவ் ரிப்பேரா, கேஸ் ரிப்பேரா?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னருக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தாக மூன்று செல்வங்கள் பிறந்து வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து வரும் எங்கள் ஒரு நாள், எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள்.
வந்து
ஐயா, இரு பார்வையும் தெரியாமல் சத்தியபுரி நாட்டிலே ஒரு இளவரசராக பிறந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்து அன்று ஒரு நாள்.